தர வேண்டும். எனக்கு ஒரு பொன் ஜோலிக்காக செய்து தாருங்கள் சுவாமி.
அப்படியே தருகிறேன், பெற்றுக்கொள்.
அப்படியா?
ம்.
ஆகட்டும் சுவாமி, சென்று வருகிறேன். ஓம் ஹரஹர மகாதேவா.
அப்பா நில்லு.
ஏன் சாமி?
நீ முன்ன சொன்னிய யாருன்னு சொன்ன?
அர்ஜுனன், பாண்டவரிலே நடுப்பிறந்தவன் அர்ஜுனன்.
ஆமா, உங்க ஒன்னும் தர்மம் தானே.
ஆமா.
இவ்வளவு வேகமா நீ போற, இவ்வளவு விவேகமா இருக்கிற, இளம் வயது, அதனால எதுவுமே தெரியாத போறேன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா.
ஆனா வீட்டுல அண்ணங்கிட்ட சொல்லிட்டு வந்தியா?
சுவாமி, எப்படி என்றால் என்னுடைய குருவாக பட்டவர் அர்ஜுனனே தவத்துக்குரியவன் என்று சொன்னவுடனே எங்க அண்ணன் என்னை தனியா கூட்டின்னு போயிட்டு அடிச்சிருந்தா கூட வாங்கிக்கிட்டு இருப்பார்.
பட்டவர் வாங்கியிருப்பேன்.
என்னுடைய தாத்தா முன்பதாக பெண்டிர்கல்லன் குத்திக்கல்லன் பேர் போன தாசிக்கல்லன் என்று சொன்னார்.
ஆக ம்
எப்பொழுது என்னை இழிவாக படுத்தி விட்டாரோ அவரிடத்திலேயே நாம் ஏன் விடை பெற வேண்டும் அப்படி என்று கோப வெறியோடு போய் கொண்டிருக்கிற சுவாமி.
இந்த கோபம்தான் மனிதனை அடித்தளத்திலே இருக்கக்கூடியவனை கொண்டு போய் பாதாளத்தில் சேர்த்துறது. இந்த கோபம் உனக்கு தேவையில்லை. என்னிடம் வாங்கிய இந்த 3 30 90 கம்பத்தை எடுத்துக்கொண்டு நீ தவம் செய்யலாம். இருந்தாலும் இது மட்டும் உனக்கு போராது.
போதாது.
உன் அண்ணாவாரிடத்திலே சென்று ஆசீர்வாதம் பெற்று, அது மட்டுமல்ல, அவர் மனதார வாழ்த்தி உன்னை அனுப்பும் போது அவர் கையிலே இருக்கக்கூடிய சுடாமணி புத்தகத்தை உன்னிடத்தில் கொடுப்பார். அதிலே நீ எப்படி தவம் செய்ய போகும்போது உனக்கு இடையூறு எதால் வருகிறது, அதை எப்படி கொன்றால் பாவம் இல்லை, இது இந்த வழிமுறையெல்லாம் அதுல இருக்குது. அதனால உன்னுடைய அண்ணனிடத்திலே சென்று அந்த சுடார்மணி புத்தகத்தை வாங்கி அவர் பாதத்திலே சாஸ்தானமாக தண்டலிட்டு வணங்கிட்டு நீ அதுக்கப்புறம் கைலாயம் போப்பா.
அப்படியா? ஆகட்டும் சுவாமி, சென்று வருகிறேன்.
வெற்றியோடு வா, வெற்றியோடு வா, வெற்றியோடு வா.
ஓம் ஹரஹர மகாதேவா. அண்ணா,
அர்ஜுனா,
அண்ணா, உன் தம்பியாக அர்ஜுனனாகப்பட்டவன் உங்கள் பாதத்திற்கு வந்தனவண்ணா.
அர்ஜுனா, ஆமா அர்ஜுனா,
அண்ணா சருணம், அண்ணா சருணம் அண்ணா. தவத்துக்கு நான் போறேன் அண்ணா. அந்த காணாத பரமன் பாதம் நான் சென்று வரோம் அங்க போறேன்.
அந்த காணாத பரமன் பாதம் கண்டு வரோம் வந்த போதே போய் வாரோம் தம்பி என்று சொல்லி அண்ணா பொன்னான அண்ணா வாய் திறந்து கேளுங்கள் அண்ணா.
ஆமா ஆமா.
அர்ஜுனா.
அண்ணா, அந்த காணாத பரமன் பாதம்
ஓய்
ஆமா
பாதம் வேண்டும் அண்ணா என்று இந்த வாயை திறந்து
கண்டு வர வாங்க வேண்டும் அண்ணா. போய் வாடா தம்பி என்று உங்கள் பொன்னான வாய் திறந்து வாழ்த்தி விடை கொடுத்து அனுப்புங்க அண்ணா.
தம்பி அர்ஜுனா, முக்கன் படைத்த 2011 நேசம் படைத்த பரமக்கடவுள் சென்று நான் தவ செய்து வருகிறேன்.
அண்ணா
ஆமா
வழி கூட்டி அனுப்ப வேண்டும்.
ஆமா ஆமா அண்ணா.
அதுதானே தம்பி? எனக்கு ஒரு நிபந்தனை.
என்ன?
என்னண்ணா?
கையில மலையிலே நீ போய் தவ செய்வது யார் பார்த்தாங்க?
அதானே யாரு பார்த்தாங்க?
நீ தவத்துக்கு போறியா இல்ல வேற ஏதாவது வேலைக்கு போறியா?
மறுபடியுமா சந்தேகம்?
எனக்கு சந்தேகம். நீ அங்க என்ன செய்யறாயோ, அங்க தவம் எப்படி செய்வையோ, அந்த தவ வலிமையை நான் அங்க பார்க்கணும்.
ஓஹோ, அப்படியா அண்ணா?
ஆமா.
அதனால அதை நான் கண் குளிர பார்க்கணும். அவங்களை எப்படி தவம் செய்ய காமி.
ஆகட்டும் அண்ணா.
டேய்
ஓம் ஹரஹர மகாதேவா.
வா சாமி. இதெல்லாம் முட்டாள்தனமான கேள்வி சாமி.
ஏப்பா?
நீ அங்கே கைலமலையில் சென்று நீ எப்படி தவம் புரிகிறாய் அப்படி என்ற மனோபலத்தோடு போகிறாயே, அதே தவத்தை இங்கு செஞ்சு காட்டு.
ம் ம்
நீ அப்பதான் நான் அங்க போய் தவம் புரிவேன்னு நான் நம்புவேன் அப்படின்னு நீ சொல்ற.
ஆமா நீதான்.
இது சாத்தியமா?
ஏப்பா?
பக்தியோடு போய் அங்க போன பின்னாடி சக்தி அதிகமா வந்து அவர் எப்படி வேணாலும் பண்ணலாம்.
ஆ
அது இங்க காட்ட முடியுமா? ஒரு வேளை டேய் நீ என்ன எங்க கண்ணு கடைக்கு போறியா, உள்ள போதையில போறியா, ஆடின்னு வரையா, எப்படி ஆடுறேன்னு கேளு, ஆடி காட்டுறேன்.
ம் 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 ம்
இது தவம் புரிடானா எப்படி புரிய முடியும்?
போடா அறிவில்லாதவனே. இப்பதான் குடிப்பழக்கத்தை பத்தி உன் பெருமையா பேசுறான்.
அண்ணா அதுலப்பா, அது முன்னவே
குழி குழியை கிழக்கும் குழி பிழக்கும் உக்கா சொத்து.
ஏய், என் வீட்டு பிரச்சனை, என் வீட்டு பிரச்சனை. நீ யார்? நீ என் தம்பிக்கும் எனக்கு தான் பேச்சு.
ஆர்னி. ஆமா, ஆர்னி இல்லைங்க, நான் தர்மாபுரம்.
நீ யாரா? நீ நீ யாரு?
நான் யார்? உங்க மௌந்திரி.
போடா மசுறு இல்லாத பையன்.
மசூர் இல்லாத பையனா?
அர்ஜுனா,
ஓய்
அண்ணா
உன் தவ வன்மையை நான் கண் குளிர பார்க்க வேண்டுமானால் அந்த கையில மலை என்ன செய்யறியோ அதுக்கு செஞ்சு காட்டு.
ஆகட்டும் அண்ணா. ஆகட்டும் அண்ணா.
மகாதேவா.
தொண்டரடி கம்பத்தின் மேல் செப்பூசிய செப்பூசிய செப்பூசிய
அர்ஜுனா, அர்ஜுனா, நீ செய்யும் தவறாகப்பட்டது எனக்கு அக்னி சுவாலை வீசிக்கொண்டிருக்கிறது. உன் தவத்தை நிறுத்துப்பா.
நிஜமாலுமே நீ எல்லாம் நம்பிக்கையில்லாத மனுஷன், கர்மாந்திரம் முடிச்சுவன்.
அண்ணா
தவத்தை நிறுத்தப்பா.
அண்ணா, என்னை தபசுக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று சொன்னால் தவத்தை நிறுத்துகிறேன்.
ம் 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 ம்
இல்லை என்றால் கைலங்கிரியிலே சென்று தவம் செய்யக்கூடிய தவத்தை இங்கே தவம் செய்கிறேன். சிவபெருமான் இங்கே வரட்டும் அண்ணா.
தம்பி அர்ஜுனா, கண்டிப்பாக உனக்கு வழி கூட்டி அனுப்புறேன்.
அண்ணா
கையில மலைக்கு அனுப்பிச்சு விடுவேன். உன் தவத்தை நிறுத்து.
ஒன்னனுக்கு இப்பதான் நம்பிக்கை வந்துச்சு.
ஆகட்டும் அண்ணா.
தம்பி அர்ஜுனா, தவக்கோளோட நிறுத்தப்பா, கேரளா பக்கம் திருப்பப்பா.
டேய், உன் தவத்தை நிறுத்து.
அதை நிறுத்து.
உன்னை யாரா கேட்டது?
ரயில் வருது, அங்க போட்டாங்க கேட்டியா? சரி போடா.
தம்பி அப்பா, ஐயோ தம்பி, எங்க வந்தா அர்ஜுனா? எப்படிடா தம்பி அனுப்பி வேணும்? கூடிடாமா தம்பி பிறந்த தம்பி, நம்ம கூட்டு முளைப்பால் தம்பி உன்னோமாடா.
தம்பி பிறந்தவையா
ஏந்திராமா தம்பி பிறந்த தம்பி, சேர்ந்து முளைப்பால் தம்பி உன்னோ தம்பி.
கூடினாமோ தம்பி பிறந்தவையா
விட்டு போகலாம், சாப்பிட்டு முடிஞ்சா போகலாம்.
ஏந்திராமா தம்பி பிறந்தவாடா, சேர்ந்து தம்பி உன்னோமாடா.
ஆனால் இவங்க ரெடி ஆகிட்டாங்க. மூவன் பெண்கள்.
பிறந்தவோடா சேர்த்து போலைப்பா.
அர்ஜுனா, அந்த கைலமலை என்பது எத்தனை காதவழி இருக்குமோ, எவ்வளவு நாளைக்கு ஆகுமோ, எத்தனை உகாந்திரம் இருக்குமோ, கூடி பிறந்து கூட்டுப்பால் உண்ணு, சேர்ந்து பிறந்து சேர்ந்து பால் உண்ணும். இன்று தனித்து நான் கைலமலை செல்கிறேன் என்று தெரிவிக்கிறாயே, எப்படிப்பா நான் அனுப்புவேன்?
அந்த கைல மலையில சென்று சிவபெருமானை கோரி தவம் இருந்து அந்த தவத்தை வாங்கி வந்து என்ன செய்ய போறோம் தெரியுமா அண்ணா? அதனால அண்ணா என்ன செய்ய போகிறேன் தெரியுமா அண்ணா? அந்த துரியோதனுடைய சேனை எல்லாம் நான் உங்களோட அடிக்க போறேன். அந்த துரியனுடைய சேனைகள் எல்லாம் தூள் பட அடிக்க போறேன். அவர்கள் எல்லாம் மடித்தாலும் போதாதண்ணா, இன்னும் ஒரு பெரிய எதிரி ஒருத்தர் இருக்கிறான்.
உனக்கு?
ஆமா அண்ணா.
யாருப்பா அது?
அண்ணா, அந்த காங்கேயனை அண்ணா கொல்ல வேண்டும். கேளுங்கள் அண்ணா.
அர்ஜுனா,
காங்கேயன் என்று சொல்லக்கூடிய பிதாமகர் பீஷ்மர் அண்ணா.
காங்கேயன் என்று சொல்லக்கூடிய பீஷ்மரை
பீஷ்மரை கொல்லணும் அண்ணா.
உன்னுடைய கோரிக்கை.
ஆமா, ஏன் கொல்லணும் தெரியுமா?
ஏன்?
அன்று தினத்தில அத்தினாபுரி வீதியில அத்தினாபுர மாளிகையில கூடியது ராஜ்யசபை.
ஆமா.
அந்த ராஜ்யசபைக்கு ஆண்கள் மட்டும்தான் வந்து கலந்து கொள்ள வேண்டும்.
அந்த ராஜ்யசபையிலே.
ஆமா. அது பொது சபையாக இருந்தால் ஆண் பெண் சிறியவர் முதியவர் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம்.
ஆமா.
கூடியதோ ராஜ்யசபை. அந்த ராஜ்யசபையில ஏம்மா கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, பேசாதீங்க. நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருந்தா நாங்க பாட்டுக்கு பேசிட்டு
நீங்க பாட்டு பேசுங்க, அவங்க பாட்டு பேசிட்டோம், எல்லாம் முடிஞ்சு போகுது கடைசியா.
அப்படி அந்த சபையில பெண்கள் வரக்கூடாது. பெண்கள் வரக்கூடாத ஒரு சபைக்கு அந்த பாஞ்சாலியை கொண்டு வந்து சிகை பிடித்து 60ஆம் படி ஜெயக்குந்தி மேடையில நிறுத்தி வஸ்திரபங்கம் செய்கின்ற பொழுது அனைத்து நாட்டு அரசரும் கண்ணை கவர்ந்த வண்ணமாக இருந்தார்கள்.
அனைத்து அரசர்களும்.
ஆமா. அந்த நேரத்தில் சந்திரகுல வம்சத்திற்கே மூதாதையராக விளங்கக்கூடிய பிதாமகர் பீஷ்மர்.
ஆமா, பீஷ்மர்.
அந்த பீஷ்மராகப்பட்டவர், டேய் துரியோதனா, நீ செய்யக்கூடிய செயல் தவறு. ஒரு பெண்ணை கொண்டு வந்து அவையில நிறுத்தி அவமானம் செய்கின்றாயே, எந்த விதத்திலே நியாயம் இது?
நியாயம்.
அப்படி கேட்டிருக்கல இல்லையா?
கண்டிப்பா.
கேட்கலையே.
கேட்கல.
ஏன் கேட்கல?
ஏன்னா?
அந்த பாஞ்சாலியாகப்பட்டவர் கதறி கதறி கண்ணீர் விட்டு அழுதாளே, கொஞ்சமும் இரக்கமற்ற கொற்றவர் சபையில் உள்ளே தஞ்சம் என்பவர் இல்லாமல் தரையில் விழும் அழும் பாஞ்சாலி.
ஆமா.
கஞ்சகன் முகங்கள் வாடி கை கட்டி எதிரில் நிற்கும் பஞ்ச பாண்டவரை பார்த்து பதறி பதறி கண்ணீர் விட்டு அழுதாளே.
ஆமா.
யாராவது ஒரு ஆள் எடுத்து தடுத்தார்களா?
ஒரு ஆளு. வேற ஆளுக்கு பிறந்த பசங்க.
ஒருவரும் தடுக்க கிடையாது. அப்பொழுது பாஞ்சாலி கேட்டாளே, புண்ணிய சபையில் உள்ள தொழும் பெரியவரை போற்றி, மன்னவர் என்னை தோற்று மற்ற என்னை தோற்றிட்டாரா?
போற்றி.
தன்னைய தோற்ற பின்னு தம்பிமாரை தோற்றிட்டாரா? நன்னிதமாக இங்க நியாயத்தை பேசுவீரே. அப்படி பாஞ்சாலி கேட்டாளே, அங்கு நியாயத்தை யாருமே பேசல.
கேட்டாளே. எவனும் பேச
ஒரு வீரன் பேசினான். சந்திரகுல வம்சத்திற்கே கடைசி பிள்ளை விகர்ணன் பேசினான்.
புள்ள
அண்ணா, நீங்கள் செய்வது தவறு.
தவறு.
தர்மன் தோற்ற பிறகுதான் தம்பிமாரை தோற்றான். அவனே ஒருத்தருக்கு அடிமை.
அடிமை.
அடிமையா போனவன் மற்ற பொருளுக்கு எப்படி அவன் உரிமை?
உரிமை.
அப்படி என்று நியாயத்தை பேசினானே, அந்த விகர்ணனுக்கு தெரிஞ்ச நியாயம் ஏன் பீஷ்மருக்கு தெரியல?
ஏன் தெரியல?
அவர் இருந்தும் செத்த பிணத்தை போல இருந்தார்.
இல்லாடி அவன் உள்ள ஏதோ
அதனால அவர் இருப்பதை விட அவரை கொல்வதே மேலண்ணா.
பீஷ்மரை.
ஆமா.
886 வயசு படுத்த பீஷ்மரை கொல்லணும்.
ஆமா, பீஷ்மரை கொல்ல வேண்டும். அதை விட வேற ஒருத்தர் ஒரு எதிரி இருக்கிறான்.
யாரு?
அண்ணா சகுனியனை அண்ணா கொல்ல வேண்டும். கபடமெல்லாம் அண்ணா முடிக்க வேண்டும். கேளுங்கள் அண்ணா. காங்கேய நாட்டு அரசன் அந்த சகுனியை கொல்ல வேண்டும். அதாவது காந்தார நாட்டு அரசன் சகுனியை கொல்லணும்னா நடப்பது பங்காளிகள் சண்டை.
ஆமா.
அந்த மாமா ஏய் ஏமா அந்த சகுனியை கொல்ல வேண்டும்.
கொல்ல வேண்டும்.
ஏன் கொல்லணும்?
ஏன்?
அன்று தினத்திலே பொய்யான ஓலையை கொடுத்து அனுப்பினானே துரியன், புதுமனை புகு விழா என்று கொடுத்து அனுப்புகின்ற பொழுது, பொய் ஓலையை மெய் என்று கருதி வருகின்ற பொழுது, ஏய் தர்மா, ஒரு ஆட்டம் ஆடலாம், விளையாட்டு விளையாடலாம், சூதாட்டம் என்று ஆரம்பிச்ச உடனே சகுனிதான் இல்லையா?
போது. ஆமா. ஆடலாம். ஆமா.
அப்படி சூதாட்டம் ஆடக்கூடிய நேரம் நீங்க சூதாட்டம் ராஜ பிள்ளைகளுக்கு தகாது.
ஆமா.
தகாது.
சொன்ன உடனே அந்த நேரத்துல அப்படியெல்லாம் அதுக்கெல்லாம் சம்மதித்து சூது ஆடக்கூடிய நேரம் முதல் ஆட்டம் யாருக்கு வெற்றி?
நம்மளுது.
நம்மளதே வெற்றி. அந்த முதல் ஆட்டத்தை நம்மளும் ஆட்ட வெற்றி பெற்ற ஆட்டத்தை பிள்ளையார் ஆட்டம் சாமிக்காக விடுன்னு சொன்னோம். ஆனால் அந்த ஆட்டத்தை மட்டும் என விடாமல் இருந்திருந்தால் வெற்றி மீது வெற்றியாக, வெற்றி மீது வெற்றியாக அனைத்தையும் வெற்றி பெற்றிருப்போம்.
ஆமா.
முதலுமே கோணை என்றால் முற்றிலும் கோணை.
கோணை.
அதனால அந்த சூதாட்டத்தை தந்திரத்தோடு கையாண்டான் அந்த சகுனியை கொல்லணும்னா அதை விட இன்னும் ஒருத்தர் ஒரு எதிரி இருக்கிறான்.
யாரு?
அண்ணா, அந்த கர்ணனையும் கொல்ல வேண்டும். அவனை கண்ட துண்டம் செய்ய வேண்டும். அந்த கர்ணனையும் கொல்ல வேண்டும். கண்ட துண்டம் செய்ய வேண்டும். ஓம் ஹரஹர மகாதேவா. அந்த கர்ணனை கொல்ல வேண்டும் அண்ணா.
ஆமா.
அந்த கர்ணனை ஏன் கொல்லணும் தெரியுமா?
ஏ.
அந்த சூதாட்டம் ராஜ பிள்ளைகளுக்கு தகாது அப்படி நீங்க சொன்ன உடனே, டேய் தர்மா, இன்று சூதாட்டத்திற்கு அஞ்சுகிறாயே, நாளை தினத்திலே ஒரு நாள் தினத்திலே மோதாட்டம் வந்தால் என்னடா செய்வ அப்படி சொன்ன உடனே அண்ணன் பீமையன் கதையை தூக்கினார்.
ஆமா. மோதாட்டம். மோதாட்டம் வந்தால் அதனால ம் ம்
நான் வில்லை எடுத்தேன். தம்பி நகுல சகாதேவர்கள் வேல் வாளை எடுத்தார்கள்.
ம்
எடுத்த உடனே நீங்க பார்த்தீங்க, விருந்துக்கு வந்த இடத்துல தர்மனாகப்பட்டவன் தம்பிமாரை தூண்டிவிட்டு ஒரு அமர்கலத்தை ஏற்படுத்தி விட்டானே.
ம் மெய்தா.
அப்படி இழிவான சொல்லுக்கு ஆளாக கூடாது என்பதற்காக சூதாடுவதை விட, அதாவது வாது செய்வதை விட சூதாடுவதே சிறந்தது என்று பணிந்தீர்கள்.
ம் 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 ஆமா.
அந்த ஒரு வார்த்தை மட்டும் கர்ணன் சொல்லாமல் இருந்திருந்தால் நமக்கு இப்பேற்பட்ட நிலை வந்திருக்காது.
ம் ம்
அதனால அந்த கர்ணனை கொல்ல வேண்டும். அத்தனை பேரையும் கொன்றுவிட்டு என்ன செய்ய போறேன் தெரியுமா?
ம் என்ன?
அண்ணாவே அண்ணா, உங்களுக்கு அரசு மூடி அண்ணா சூட்ட வேண்டும். அண்ணாவே அண்ணா, உங்களுக்கு அரசு மூடி அண்ணா சூட்ட வேண்டும்.
அண்ணாவே உங்களுக்கு அரசு முடி சூட்ட வேண்டும், அந்த அழகை கண்குளிர பார்க்க வேண்டும், அதுதான் எங்களுடைய ஆசை.
பார்க்க வேண்டும். தம்பி அர்ஜுனா, அந்த கைலமலை செல்லு போகும்போது முக்கன் படித்த 2011 தேசம் படைத்த பரமக்கடவுளை வேண்டி தவ செய்து தவ பொருட்களை பெற்று வந்து இத்தனை கோரிக்கை எல்லாம் நான் வைத்திருக்கிறேன்.
அண்ணா,
இது ஜெபிக்க வேண்டும்.
ஆமா,
கண்ணை பெற்று வந்தால் தான் ஜெபிக்க முடியும்.
ஆமா.
அப்படியா தம்பி அர்ஜுனா?
அண்ணா,
ஒரே மனதோடு அந்த முக்கன் படித்த 2011 தேசம் படைத்த பரமக்கடவுளை சென்று ஒரே மனது தவ செய்து தவ செய்தாலும் இப்போ உன் கையில என்ன கொடுக்கறது தெரியுமா?
என்னன்னா
சூடாமணி என்று சொல்லக்கூடிய சூடாமணி
புத்தகமா?
புத்தகம் என்று சொல்லக்கூடிய புத்தகத்தை கொடுக்கிறேன். இந்த புத்தகத்தை வாசித்து பார்த்தா கொல்ல வந்த காராம்பசுவா இருந்தாலும் கொன்றால் தோஷம் கிடையாது, அதனால வெற்றியோடு இதை வாசித்து பார்த்து சிறப்போடு சென்று வருவா அர்ஜுனா.
தோஷம் கிடையாது. சென்று வருகிறேன். ஓ மரகர மகாதேவ். கேட்டீர்களா ராஜநந்தனா? கேட்டீர்களா ஜென்மேஜ பூபாலகா? கேளுங்கள் சபையில் உள்ள குரு பெரியார்களே. அர்ஜுனனாகப்பட்டவன் அண்ணன் இடத்துல விடைபெற்றுக் கொண்டு நேராக நடக்கின்ற பொழுது அர்ஜுனனுக்கு இருப்பதோ 32 அழகு.
சரி
இல்லையா? 31 அழகு மறைத்து விட்டார். அந்த முதுகில இருக்கக்கூடிய மச்சரேகையை மட்டும் மறைக்க முடியல.
சரி.
அதனால வனத்திலே அமர்ந்து தனிமையாக புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சிவபெருமானுடைய இளையகுமாரனாகிய முருகப்பெருமானாகப்பட்டவர் வள்ளி தெய்வான சமேதராக மயில் வாகனம் மீது ஏறிக்கொண்டு வானத்திலே உலா வந்து கொண்டிருந்தாராம். அந்த நேரத்தில் முருகப்பெருமான் பார்த்து, வாரும் தம்பி அர்ஜுனா, கானகத்தில் தனிமையாக புலம்பிக் கொண்டிருக்கிறையே, காரணம் என்ன?
அப்படி சொன்ன உடனே சுவாமி அப்பனாகிய திருவடியை காண்பதற்காக கைலங்கிரியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன். 32 அழகில 31 அழகை மறைத்து விட்டேன். இந்த மச்சரேகை மட்டும் சுவாமி என்னால மறைக்க முடியல. அப்படி சொன்ன உடனே அந்த நேரத்தில் முருகப்பெருமானாகப்பட்டவர் தன்னுடைய வாகனமாகிய மயில் மீது ஒரு அடி அடிக்க உடல் சிலுத்த உடனே மயில் உடலில் இருந்து இறகாகப்பட்டது கீழே விழுந்த உடனே அந்த இறகு அணிந்து சென்றதை உண்டானால் பாப்பவர் எல்லாம் பார்வை இந்த இறகு மீது தான் படுமே தவிர உன் மச்சரேகை யாரு கண்ணுக்கும் புலப்படாது அப்படி சொன்னாராம். அவ்வண்ணமாக அதை எடுத்து முதுகிலே அணிந்து கொண்டு அர்ஜுனனாகப்பட்டவர் காவடி சிந்த பாடிக்கொண்டு அப்புறம் நடக்கிறது காண்க. ஆண்டவா, எருமையில் எரிவிலை யானை முகம் ஒன்றே. ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே. குருமதி யார்கள் வினை தீர்க்கும் முகம், தீர்க்கும் முகம், தீர்க்கும் முகம், தீர்க்கும் முகம், தீர்க்கும் முகம். உந்தனுடைய வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று. மறுவன சூரரமா தச்ச முகம், தச்ச முகம், தச்ச முகம், தச்ச முகம், தச்ச முகம். அரோகரா. கொல்லிய மனமுரிய வந்த முகமான அறுமுகமான பொருள் நீ அருள, நீ அருள, நீ அருள. அது அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமானே. ஓம் ஹரஹர மகாதேவா. அவர் புத்திக்கு வழியா காட்டும் முக்கண்ணா பொருளை அரகர மகாதேவா, காலகண்ட திருநேத்திரா, அவ வெற்றி சேர் விஸ்வமேரும் மெய்ப்பொருளே போற்றி போற்றி. அவர் சத்திய இடத்தில் வைத்த சதாசிவ பொருளே போற்றி. சித்தமா மனமகிழ்ந்த சிவசிவா போற்றி போற்றி.
ஓம் ஹரஹர மகாதேவா. அவர் திங்கள் தான் குலத்தூ வேந்தே, திங்கள் தான். அவர் திங்கள் தான். அவர் திருடு திருடு சிவ சங்கரா சிவ கங்காதரா என்று தெரிஞ்சியனோ தானானந்தா. அரகரா சங்கரா சிவ கங்காதரா என்று தெரிஞ்சியனோ தானானந்தா. மங்கையிடது பக மங்கையே ஏ மங்கையே மகதேவ மகதேவ சிவ சங்கரா சிவ கங்காதரா என்று தெரிஞ்சியனோ தானானந்தா. ஓம் ஹரஹர மகாதேவா. அவர் நடந்த பின் கருடதானும் நலமுட இடுமையாக அவர் இடந்தனில் வழியால் போக எக்காக்கா இடுமையாக அவர் இடமுடன் நிறைய தானும் வீரியம் வரவல் போக தடையில்லா நிமித்தம் என்று தலங்கையும் புகுந்தான். கேட்டீர்களா ராஜநந்தனா?
ஆமா.
கேட்டீர்களா தேர்மையு உபலகா?
ஆமாம்.
கேளுங்கள் சபையில் உள்ள குரு பெரியோர்களே, எழுந்து வந்து பேச போறீங்க.
ஆ. ஆ. உடம்பு சரியில்லைங்க.
குட்டி, இந்த தூள் மண்ணு போதாதுடா, இன்னும் ஒரு அரை அடி எடுத்துக்கணும் பள்ளம்.
ஆ. ம். கண்டிப்பா. ஆ.
உங்களுக்கு யாரு இப்படி ஐடியா கொடுத்த அறிவாளிங்கன்னு தெரியலையே எங்களுக்கு.
மெத்து மெத்து அப்பதான்.
ஏன்னா மெத்து மெத்துன்னு உள்ள குண்டு குண்டாக்குது கல்லு. அப்படி நடந்த பின் கருடனாகப்பட்டவர் இடப்புறமாக இருந்து வலப்புறமாக சென்றதாம்.
ஆ. ஆமா. ஆ. ஆ.
அதை பார்த்து ஆனந்த சந்தோஷம் அடைந்து மறுபடியும் பார்க்கின்ற பொழுது நாராயண பட்சியாகப்பட்டது இடப்புறமாக இருந்து வலப்புறமாக சென்றதாம்.
ஆ. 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 ஆ.
அதையும் பார்த்து ஆனந்த சந்தோஷம் அடைந்து மறுபடியும் பார்க்கின்ற பொழுது நிறைய சொல்லக்கூடிய, அதாவது சனீஸ்வரன் ஏறக்கூடிய வாகனமாகிய செம்போத் என்று சொல்லக்கூடிய செம்பட்ட காக்காயாகப்பட்டது வலப்புறமாக இருந்து இடப்புறமாக தான் சென்றதாம்.
ஆ. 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 ஆ.
அதையெல்லாம் பார்த்து ஆனந்த சந்தோஷம் அடைந்து அர்ஜுனனாகப்பட்டவர் இதுவெல்லாம் நல்ல சகுனம் என்று மனதிலே எண்ணிக்கொண்டு அப்புறம் நடக்கிறது காண்க.
ஆ. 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 ஆ.
அவன் கண்டதா நிமித்தம் என்று கானகம் போகும்போது அவன் சண்டைக்காரி வனமும் சென்று தலஞ்சிய நடக்கும் போது அண்ணன் கோர் மருகனானம் அர்ஜுன மனஞ்சோதிக்க சுந்தரி அதிமாய பெண் ரூபம் மாறினாரா? கேட்டீர்களா ராஜநந்தனா?
ஆமா.
கேட்டீர்களா என் மேனி பூவழகா?
ஆ.
அர்ஜுனன் ஆகப்பட்ட நடக்கூடிய நேரத்தில் நாராயணமூர்த்தி கிருஷ்ண பரமாத்மா பார்க்கிறாரு.
ஆ. ஆ.
இந்த அர்ஜுன ஒரு நாளும் நம்மை மறக்காமல் செல்லக்கூடியவன் இன்று ஒரு முறை கூட நம்ம நினைத்து பார்க்கலையே.
ஆ. ஆ. ஆ.
அப்படி என்னவனுடைய மனதை சோதிக்க வேண்டும் என்று கிருஷ்ண பரமாத்மா மோகினி வடிவெடுத்து அர்ஜுனனை வழிமறிக்க வருகிறது அங்க.
ஆ. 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 ஆ.